வணக்கம். She ஜின்பிங்கின் ஆட்சி காலத்தில் சீனா ஓரளவு காலம் தள்ளும் என்று கருதலாம். ஆனால் அவரது ஆட்சி காலத்திற்கு பிறகு சீனாவின் கதி மோசமடையும் என்று சொல்ல முடியும். அதற்கு காரணம் சீனாவிடமுள்ள ஒரு பிரச்சனைதான். இந்தியாவில் ஊடகங்களில் வெளிவரும் செய்திகளுக்கு கூட அதிருப்தி வெளியிடக்கூடிய ஒரு செயலை சீன ஊதுகுழலான global times செய்து வருவதை அந்த ஊடகத்தை தொடர்ந்து கவனித்தால் புரிந்து கொள்ள முடியும். சீன ஊதுகுழலாக உள்ள ஒரு ஊடகம் என்பதால் அதற்கு சீன அதிபர் நேரடியாக செய்திகளை கொடுக்கிறார் என்று பொருள் அல்ல. சீன அரசின் மேற்பார்வை உள்ள ஒரு ஊடகம் அவ்வளவுதான். அதன் பின்னில் செயல்படக்கூடியவர்கள் அனைவருமே சீன அதிபரைப் போலவே கொள்கைகளை உடையவர்களாக இருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். அதை கம்யூனிசம் என்று சொல்ல முடியாது. காரணம், சீனா ஒரு கம்யூனிச நாடு என்று சொல்லிக் கொண்டாலும் அந்நாடு கம்யூனிச கொள்கைகளில் இருந்து விலகி வெகுகாலம் முன்பாகவே பயணிக்க தொடங்கிவிட்டது. இருந்தாலும் இங்கு எளிதாக புரிந்து கொள்வதற்காக அந்த பெயரில் குறிப்பிடலாம். அவர்கள் பின்பற்றும் கம்யூனிசத்தில் விமர்சனங்களுக்கு இடமே இல்லை, தற்புகழ்ச்சிக்கு மட்டுமே இடமுள்ளது. சீனாவை புகழ்வது, சீன அதிபரை புகழ்வது, சீன நகரங்களை புகழ்வது, அவர்களின் பாரம்பரியத்தை புகழ்வது என்பது மட்டுமே செய்ய முடிந்ததாகும். அங்கு விமர்சனங்களுக்கு எந்த இடமும் இல்லை. சீன மக்களாலும் அதை செய்ய முடியாது. ஏதேனும் ஒரு சீனர் அந்நாட்டையோ ஆட்சியையோ அதிபரையோ விமர்சித்தால் பின்னர் அவர் எங்கு இருக்கிறார் என்பதே தெரியாமல் போய்விடும். ஆனால் அங்குள்ள மக்களுக்கு கருத்து சுதந்திரம் நிச்சயம் உள்ளது. எந்த அளவு வரை என்றால் அரசை தவிர்த்து வேறு விஷயங்களை பற்றி பேசலாம். அரசையும் ஆட்சியாளர்களையும் தொடாமல் விமர்சிக்காமல் அனைத்து சுதந்திரங்களையும் அனுபவிக்கலாம். அப்படி இருக்க இப்போது குளோபல் டைம்ஸில் வெளியாகியுள்ள ஒரு கட்டுரையை உதாரணமாக எடுத்து பேசலாம். இந்திய ஊடகங்களின் பெரும் வெற்றி என்ற பேச்சு புதுடெல்லியின் அமைதியின்மை மற்றும் நம்பிக்கை குறைவை வெளிப்படுத்துகிறது என்ற தலைப்பில் வெளிவந்துள்ளது அந்த கட்டுரை. அதில் இடம்பெற்றுள்ள படத்தில் ஒரு யானை வரையப்பட்டுள்ளது. அந்த யானை ரூபத்தை பிரதமர் நரேந்திர மோடியை உத்தேசித்து வரைந்திருப்பார்கள் என்பதை சொல்ல வேண்டிய அவசியமில்லை. காரணம், அதில் யானை தலையும் உடல் பாகத்தில் பிரதமர் மோடியின் உடைப்பாவனையை வரைந்துள்ளதையும் காண முடிகிறது. அந்த படத்தின் முகபாவனையை அவர்கள் பல்லை கடித்துக் கொண்டிருப்பது போன்று வரைந்துள்ளதில் இருந்தே சீன அரசின் விரக்தியை காண முடியும். அந்த கட்டுரையை எந்த அளவு விரக்தியோடு அவர்கள் எழுதியுள்ளார்கள் என்பதை அந்த படம் மற்றும் தலைப்பிலிருந்தே முழுமையாக புரிந்து கொள்ள முடியும். அந்த கட்டுரையின் முதல் வரியிலேயே நேபாள பிரதமர் முதலில் இந்தியாவிற்கு பயணம் செய்யும் வழக்கத்தை மாற்றி சீனாவிற்கு வந்தபோது இந்திய ஊடகங்கள் மிகவும் கவலை கொண்டிருந்தன. ஆனால் இப்போது இலங்கை அதிபர் அனுரா குமார திசநாயக்கே தமது முதலாவது வெளிநாட்டு பயணத்திற்கு இந்தியாவை தேர்வு செய்தபோது அதை ஒரு திருவிழாவை போல் கொண்டாடுகின்றன இந்திய ஊடகங்கள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒரு ஊடகம் இலங்கை சீனாவிடமிருந்து விலகி இந்தியாவிடம் நெருங்கியுள்ளது, இது இந்தியாவின் வெளியுறவு கொள்கைக்கு கிடைத்த வெற்றியாகும் என்ற தலைப்புடன் ஒரு கட்டுரையை வெளியிட்டுள்ளது. அந்த கட்டுரைதான் சீனாவை இந்த அளவு ஆத்திரத்திற்குள்ளாக்கி உள்ளது என்று கருதலாம். அந்த கட்டுரையின்படி அதிகரித்து வரும் சீனாவின் செல்வாக்கிற்கு இடையிலும் இலங்கை தலைவர்களுக்கும் கொள்கை வகுப்பாளர்களுக்கும் இந்தியா எந்த அளவு முக்கியமானதாக உள்ளதென்பதற்கான உதாரணம்தான் அதிபரின் இந்த பயணம்.
இந்திய நலனுக்கு எதிரான விதத்தில் தமது நாட்டு எல்லைகளை எந்த காரணம் கொண்டும் பயன்படுத்த யாரையும் அனுமதிக்க மாட்டோம் என்று இலங்கை அதிபர் உறுதியளித்த விஷயத்தை இந்திய ஊடகங்கள் மிகுந்த முக்கியத்துவத்தோடு செய்தியாக்கியுள்ளன என்றும் அந்த சீன ஊடகத்தின் கட்டுரையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதில் குறிப்பிடப்பட்டுள்ள விஷயங்கள் முற்றிலும் ஒரு ஊடகத்தின் தனிப்பட்ட கருத்து அல்லது உரிமையாகும். நாமே ஒரு காணொலியை உருவாக்கும் போது குறிப்பிட்ட விஷயத்தை பற்றிய நமது பார்வை, கருத்து, அதில் உள்ள நன்மைகள், சந்தேகங்கள் என்று பல விஷயங்களை பற்றி தனிப்பட்ட முறையில் பேசுவது வழக்கமாகும். அது ஒருபோதும் இந்திய அரசின் கொள்கையாகவோ நிலைப்பாடாகவோ இருக்க முடியாது. எந்த ஒரு விஷயத்திலும் இதுதான் இந்தியாவின் கொள்கை என்று அரசு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்காத வரை எந்த ஊடகமும் தனிநபரும் நிறுவனங்களும் அமைப்புகளும் என்ன சொன்னாலும் அது இந்தியாவின் நிலைப்பாடு அல்ல என்பதுதான் உண்மை நிலவரமாகும். அப்படியல்லாமல் மற்றவர்கள் கூறும் அனைத்துமே தனிப்பட்ட கருத்துக்கள் தான். காரணம், இது ஒரு ஜனநாயக நாடாக இருப்பதால் அவரவர் கருத்துக்களை சுதந்திரமாக வெளிப்படுத்தும் உரிமை உள்ளது இங்குள்ள மக்களுக்கு. அத்தகைய மகத்துவமான இந்தியாவின் ஜனநாயகத்தை புரிந்து கொள்வதில் சீனா எந்த காலத்திலும் தோல்வியடைந்தே வருகிறது. நமது தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் சீனா சென்று அங்கு துணை அதிபர் வரை சந்தித்த போது அவர்கள் இந்தியாவும் சீனாவும் இரண்டு பண்டைய நாகரிகங்களை கொண்டுள்ள நாடுகளாகும், இரு நாடுகளுமே ஒத்துழைத்து முன்னேறுவோம் என்று கூறியிருந்தார்கள். அவ்வாறு ராஜதந்திர ரீதியாக இரு நாடுகளின் உறவுகளை மேம்படுத்துவதற்கான முயற்சிகள் நடந்து வருகின்றன. அதுபோலவே எல்லையிலும் நிலைமையை சீராக்குவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. ஆனால் சீன கம்யூனிஸ்ட் கட்சியும் ஊடகங்களும் இந்தியாவின் ஜனநாயகத்தை பற்றி சிறிதும் புரிந்து கொள்ளவில்லை. அவ்வாறு ஜனநாயகத்தை பற்றி சிறிதும் புரிதல் இல்லாத அந்த நாட்டின் மக்களுடைய வாழ்க்கை முறை மோசமானது என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. காரணம், பூட்டிய அறையில் ஏசி வைத்துக் கொடுத்து இது ஏசி வசதியும் மற்ற வசதிகளும் எல்லாம் இந்த அறையில் உள்ளன, எனவே தனியாக இருந்து அனுபவி என்று பூட்டி வைத்துவிட்டால் அவரது அனுபவம் எப்படி இருக்கும்? ஒரு நாள் அல்லது 2 நாட்கள் அது ஏதோ வசதியான அனுபவமாக தோன்றலாம். ஆனால் தனிமையில் எந்த சுதந்திரமும் இல்லாமல், தனிமையில் இருக்க முடியாமல் எப்படியாவது வெளி உலகை பார்த்தால் போதும் என்ற மனநிலை பின்னர் உருவாகும். அதே நிலைதான் சீன மக்களுக்கும் உள்ளதென்றுதான் சொல்ல வேண்டும். காரணம், சீனா உண்மையில் மிகவும் வளர்ச்சியடைந்த நாடுதான், மிகவும் அழகான நகரங்களையும் வசதிகளையும் எல்லாம் கொண்டுள்ளது என்பதில் சந்தேகமில்லை. மக்கள் வசதியாக இருக்கிறார்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் அவரவர் மனங்களில் தோன்றும் கருத்துக்களை சொல்ல முடியாது, அவர்களை பற்றி வெளிநாடுகள் தெரிந்து கொள்ள முடியாது, வெளிநாடுகளை பற்றிய உண்மைகளை அவர்கள் தெரிந்து கொள்ள முடியாது என்ற நிலை உள்ளது அங்குள்ள மக்களுக்கு. கிட்டத்தட்ட தனி அறையில் பூட்டி வைக்கப்பட்ட நிலைதான் அதுவும். இங்கிருந்து சீனாவிற்கு சுற்றுலா செல்பவர்கள் இந்திய ஊடகங்கள் சொல்வது போல் அல்ல, இங்கு மக்கள் மகிழ்ச்சியாக வாழ்கிறார்கள், இங்கு அந்த வசதி உள்ளது, இந்த வசதி உள்ளதென்று கூறுவதுண்டு. ஆனால் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், மக்களின் உண்மையான மகிழ்ச்சியை அளவிடும் கருவிகள் இல்லை என்பதை. சீன மக்கள் சீனாவிலிருந்து கொண்டு அங்கு அவர்களுக்கு சிரமம் உள்ளதென்றோ, அந்த நாட்டு அரசு சரியல்ல என்றோ, அங்கு சுதந்திரம் இல்லை என்றோ சொல்ல மாட்டார்கள், சொல்லவும் முடியாது. அவ்வாறு சொன்னால் அதற்கு அடுத்த நாளே அவர்கள் காணாமல் போவார்கள்.
அலிபாபா நிறுவனத்தின் தலைவரான ஜாக்மா சீன அரசை பற்றி ஒரு கருத்து கூறியதுதான் தெரியும். அதன் பின்னர் அவர் எங்கு இருக்கிறார், எப்படி இருக்கிறார் என்பது யாருக்கும் தெரியாது. அவ்வளவு பெரிய தொழில் சாம்ராஜ்யத்தின் தலைவருக்கே அந்த நிலைமை. அவர் மட்டுமல்ல, சீனாவின் முன்னாள் அதிபரை கூட வலுக்கட்டாயமாக காவலர்கள் அழைத்துச் செல்லும் காட்சிகளை காண முடிந்தது. எனவே அங்கு சொந்த கருத்துக்களை வெளிப்படுத்துவது முடியாத ஒரு விஷயமாகும். சீனாவில் கருத்து சுதந்திரம் உள்ளதா என்றால் நிச்சயம் உள்ளது. ஆனால் அது அந்த அரசும் கம்யூனிஸ்ட் கட்சியும் சொல்லிக் கொடுத்ததாக இருக்க வேண்டும், அவ்வளவுதான். சீன அரசை புகழ்ந்து எவ்வளவு வேண்டுமானாலும் பேசலாம், மற்ற நாடுகளை இகழ்ந்து எவ்வளவு வேண்டுமானாலும் பேசலாம், சீன அதிபரை புகழ்ந்து எவ்வளவு வேண்டுமானாலும் பேசலாம். அவ்வாறு அவர்களின் நோக்கங்களுக்கு ஏற்ப பேச முடியுமே தவிர விமர்சனங்களை முன்வைக்க முடியாது. அது அவர்களுக்கும் நன்றாகவே தெரியும். காரணம், 1949 தற்போதைய சீனா உருவான பிறகு அங்கு நடந்துள்ள கொடுமைகளை பற்றியெல்லாம் அவர்களின் முன்னோர்கள் சொல்லித் தெரிந்து கொண்டிருப்பார்கள், நேரில் கண்டவர்களும் இருக்கக்கூடும். அதனால் அங்குள்ளவர்கள் ஒருபோதும் அவர்களின் உண்மை நிலையை பற்றி வெளிப்படையாக பேச மாட்டார்கள், பேச முடியாது. அதிலும் இந்தியாவிலிருந்து சென்று கேமராவை வைத்துக் கொண்டு கேட்டால் சீனா எங்கள் நாடு, இது எங்கள் சொர்க்கம் என்றுதான் சொல்வார்கள். கிட்டத்தட்ட வடகொரியாவின் நிலைதான் சீனாவில் உள்ள மக்களுக்கும். வடகொரியாவில் அதிபர் கிம் ஜாங் உன் சிரித்தால் சிரிக்க வேண்டும், அவர் அழுதால் அவர்களும் அழ வேண்டும், அவர் கை நீட்டும் திசையில் கை நீட்ட வேண்டும். அங்கு அவருக்கு எதிராக ஒரு வார்த்தை பேச யாராலும் முடியாது. அவரவர் விருப்பத்திற்கேற்ப முடிவெட்டி கொள்ளவே முடியாத நிலையாகும் வடகொரியாவில். அதைவிட சிறிது மேம்பட்ட மோசமான நிலை சீனாவில் உள்ளதென்று வேண்டுமானால் சொல்லலாம். ஆனால் அதிக வேறுபாடுகள் இல்லை. இங்கு இந்தியாவில் ஒரு மாநிலத்தின் முதல்வரை அவன் இவன் என்று ஒருமையில் பேசுகிறார்கள் நம் மக்கள். பிரதமரை ஒருமையில் பேசுகிறார்கள். அரசியல் அமைப்பின்படி நியமனம் செய்யப்பட்டுள்ள ஒரு மாநிலத்தின் ஆளுநரை தேவையில்லாத நபர் என்கிறார்கள். கேட்டால் சுதந்திரம் என்பார்கள். ஆனால் சீனாவில் அப்படி அல்ல. அரசு என்ன நினைக்கிறதோ சொல்கிறதோ அதைத்தான் சொல்ல வேண்டும், அதைத்தான் பின்பற்ற வேண்டும். அதுபோலவே மற்ற நாடுகளும் ஊடகங்களும் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறது சீனா. இந்தியாவில் ஊடக சுதந்திரம் உள்ளது. அதனால் இங்குள்ள ஊடகங்கள் அவர்களின் கருத்துக்களை எந்தவித தயக்கமும் இல்லாமல் வெளியிடுவார்கள். அதை சீனாவால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. சீனாவை பொறுத்தவரை அந்நாட்டிற்கு அல்லது அரசாங்கத்திற்கு எதிராக யாரும் எதுவும் சொல்லக்கூடாது என்று நினைக்கிறது. சீனா வளர்ச்சியடைய தொடங்கிய காலத்தில் சீனாவிற்குள் யாரும் சீனாவிற்கு எதிராக பேசக்கூடாது, கருத்துக்களை வெளிப்படுத்தக்கூடாது என்ற நிலை இருந்தது. ஆனால் இன்று அமெரிக்காவிற்கு ஒரு மாற்றாக உருவெடுக்க வேண்டும் என்று சீனா துடித்துக் கொண்டிருக்கும் நிலையில் உலகளவில் யாரும் சீனாவிற்கு எதிராக எதையும் சொல்லக்கூடாது என்று நினைக்கிறது அந்நாடு. கடந்த 10 ஆண்டுகளில் சீனாவின் ஊதுகுழலான குளோபல் டைம்ஸில் வெளியாகியுள்ள பெரும்பாலான கட்டுரைகளும் இந்திய ஊடகங்களை விமர்சிக்கக்கூடியவையாக உள்ளன. சீனாவில் ஊடகங்கள் செயல்படுவது போலல்ல இந்தியாவில் என்பதும், இந்தியாவில் ஊடக சுதந்திரம் உள்ளதென்பதும், இங்கு அரசு சொல்வதையே ஊடகங்களும் சொல்ல வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை என்பதும் அவர்களுக்கு நன்றாகவே தெரியும். ஆனால் அவர்களால் அதை சகித்துக் கொள்ள முடியவில்லை. நேபாள பிரதமர் மற்றும் இலங்கை அதிபரின் பயணங்கள் தொடர்பாக இந்தியா சிறிய நாடுகளை தமது பக்கம் சேருமாறு அழுத்தம் கொடுக்கிறது என்று குறிப்பிடுகிறது global times.
இங்கு இலங்கை அதிபரின் இந்திய பயணத்திற்கு இந்திய ஊடகங்கள் மிகுந்த முக்கியத்துவம் அளித்திருந்தன. அதுதான் சீனாவின் வயிற்றில் எரிச்சலை ஏற்படுத்தியுள்ளது. இந்தியா ஒரு குளோபல் பவராக இருக்க விரும்புவதற்கு பதிலாக இதுபோன்ற விஷயங்களின் மூலம் ஒரு பிராந்திய சக்தியாக திகழ விரும்புகிறது என்றெல்லாம் என்னவெல்லாமோ புலம்புகிறார்கள் சீனர்கள். அதன் தொடர்ச்சியாக சீனா சிறிய நாடுகள் ஏதேனும் ஒரு தரப்பில் சேர வேண்டும் என்று விரும்பவில்லை. சிறிய நாடுகள் அவர்களுக்கு நன்மை என்று தோன்றக்கூடிய நட்பை தேர்வு செய்யட்டும் என்பதுதான் சீனாவின் நிலைப்பாடாகும். குறிப்பாக பிராந்திய அமைதிக்கும் நிலைத்தன்மைக்கும் வளர்ச்சிக்குமாக அவர்களுக்கு எது சரியென்று தோன்றுகிறதோ அதை அவர்கள் தேர்வு செய்யட்டும், நாங்கள் எங்களிடம் வாருங்கள் என்று சொல்லவில்லை என்று கூறுகிறது அந்த கட்டுரை. தண்ணீரையே மென்று தின்பதில் சீனர்கள் வல்லவர்கள் என்பது தெரிந்த விஷயம்தான். இந்தியாவை சுற்றிலும் உள்ள நாடுகளில் தமது செல்வாக்கை அதிகரிக்கவும் இந்தியாவின் செல்வாக்கை குறைக்கவும் வேண்டுமென்ற நோக்கத்தில் சிறிய நாடுகளை கடன் வலையில் சிக்க வைத்து அவர்களை அடிமைகளாக்க முயற்சித்து வரும் சீனாதான் இதுபோன்ற உத்தமர் வேடத்தில் போதனைகளை நல்குகிறது என்பது சுவாரஸ்யமான ஒரு விஷயமாகும். அதை புரிந்து கொண்டுதான் இந்திய ஊடகங்களும் குறிப்பிட்ட விஷயங்களுக்கு அதிக முக்கியத்துவம் அளித்து செய்திகளை பதிவிடுகின்றன. இந்திய ஊடகங்கள் சீனாவில் உள்ளதை போன்று அடிமைகளாக இல்லை என்பது குறிப்பிடத்தக்க விஷயமாகும். மேலும் குளோபல் டைம்ஸின் அந்த கட்டுரையில் சீனாவின் உதவியோடுதான் இலங்கையின் ஹம்மந்தோட்டா துறைமுகம் மேம்பட்டது, கொழும்பு துறைமுக நகரம் உருவானது, அந்த வகையில் இலங்கைக்கு ஏராளமான பொருளாதார நன்மைகள் ஏற்பட்டுள்ளன என்றெல்லாம் கூறியுள்ளது. மக்கள் பசியும் பட்டினியுமாக அடிப்படை தேவைகளை கூட பூர்த்தி செய்து கொள்ள முடியாமல் அதிபரை விரட்டி அடித்ததும் அவர்கள் அனுபவித்த துயரங்களும் எல்லாம் உலகமறிந்த விஷயமாகும். ஒருவேளை அதைத்தான் இலங்கைக்கு கிடைத்த பொருளாதார நன்மை என்று சீனா கூறுகிறதோ என்னவோ தெரியவில்லை. ஒருவேளை நெருக்கடி ஏற்பட்ட போது இந்தியா செய்த உதவியைத்தான் இலங்கைக்கு ஏற்பட்ட பொருளாதார நன்மை என்று சீனா குறிப்பிடுவதாக கருதலாம். காரணம், சீனா இலங்கை ஆட்சியாளர்கள் கூட்டணியால் தான் இலங்கை மிக பெரும் நெருக்கடியில் மூழ்கியது, அதனால் தான் இந்தியா பல பில்லியன் அளவிலான உதவிகளை செய்தது என்ற பொருளில் அவர்கள் பேசுகிறார்களோ என்னவோ தெரியவில்லை. அதைத்தான் இலங்கை அதிபர் திசநாயக்கேவும் நெருக்கடி நேரத்தில் இலங்கைக்கு இந்தியா மட்டுமே உதவி செய்தது, அதனால் இந்தியாவிற்கு எதிரான நடவடிக்கைகளுக்காக தங்கள் மண்ணை யாரும் பயன்படுத்த அனுமதிக்க மாட்டோம் என்று கூறியிருந்தார். இலங்கை அதிபரின் அந்த கருத்தும் அதை இந்திய ஊடகங்கள் கையாண்ட விதமும் சீனாவை அச்சத்திற்குள்ளாக்கியுள்ளது என்று சொல்லலாம். நேபாள பிரதமர் சீனாவிற்கு சென்றபோது சீனா மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தது. காரணம், நேபாள பிரதமர் பதவியேற்ற பின்னர் முதல் வெளிநாட்டு பயணமாக இந்தியாவிற்கு வரும் வழக்கத்திற்கு மாறாக அவர் இம்முறை சீனாவிற்கு சென்றுள்ளார் என்பதுதான். ஆனால் இந்தியா சர்மா ஒலியை அழைக்கவில்லை என்பதால் தான் அவர் சீனாவிற்கு சென்றார் என்பதுதான் உண்மை நிலவரமாகும். இந்தியா அவருக்கு அழைப்பு விடுக்கும் என்று காத்துக் கொண்டிருந்தார். ஆனால் அவர் கிட்டத்தட்ட சீனாவின் ஒரு ஏஜென்டை போல் செயல்படுகிறார் என்பதால் இந்தியா அவருக்கு அழைப்பு விடுத்திருக்கவில்லை. அதே நேரம் திசநாயகே விஷயம் அப்படியல்ல. இந்தியா அவருக்கு அழைப்பு விடுத்தது. அவர் இந்தியாவிற்கு முதலில் பயணம் செய்துள்ளார். அதைத்தான் சீனாவால் சகித்துக் கொள்ள முடியவில்லை. இந்தியாவை விட பொருளாதார ரீதியாக பெரும் வளர்ச்சி அடைந்திருந்தாலும் இந்திய துணைக்கண்டத்தில் இந்தியாவிற்குள்ள ஆதிக்க நிலையை அவர்களால் அடைய முடியவில்லை என்பதுதான் சீனாவின் கவலையாகும். அந்த கவலையைத்தான் குளோபல் டைம்ஸின் கட்டுரைகள் மூலம் வெளிப்படுத்துகிறார்கள் அவர்கள். அதுபோன்ற செயலும் திறமைசாலிகளாக நினைத்து அவர்கள் வரைந்துள்ள கார்ட்டூனும் எல்லாம் இரு நாடுகளுக்கும் இடையேயான உறவை பாதிக்கவே செய்யும் என்பதை உணரவில்லை அவர்கள். என்னவானாலும் இந்தியாவின் நகர்வுகள் சீனாவின் உறக்கத்தை கெடுக்கின்றன என்பது மீண்டும் ஒரு முறை தெளிவாகியுள்ளது.